கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதும் இல்லை. மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும் சந்திக்கிறீர். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 64வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் தம்முடைய நாமத்தை எவர்களுக்கு தெரிய பண்ணுவதற்கு என்று ஏசாயா கூறுகிறார்? சத்துருக்களுக்கு. எவர்கள் கர்த்தருடைய சந்நிதிக்கு முன் தத்தளிக்க வேண்டும் என்று ஏசாயா கூறுகிறார்? ஜாதிகள். தேவன் எவைகளை கிழித்திறங்க வேண்டும் என்று ஏசாயா கூறினார்? வானங்களை. எவைகள் கர்த்தருக்கு முன்பாக உருகும்படி செய்ய ஏசாயா கூறினார்? பர்வதங்கள். எது எரிவது போல பர்வதங்கள் கர்த்தருக்கு முன்பாக உருகட்டும் என்று ஏசாயா கூறினார்? உருக்கும் அக்கினி. எது தண்ணீரை பொங்க பண்ணுவது போல பர்வதங்கள் கர்த்தருக்கு முன்பாக உருகட்டும் என்று ஏசாயா கூறினார்? அக்கினி. இஸ்ரவேலர் எதிர்பார்த்திராத எவைகளை கர்த்தர் செய்தார்? பயங்கரமான காரியங்களை. பயங்கரமான காரியங்களை செய்தபோது கர்த்தர் என்ன செய்தார்? இறங்கினார். பயங்கரமான காரியங்களை செய்தபோது இறங்கினவர் யார்? கர்த்தர். கர்த்தருடைய சந்நிதியில் எவைகள் உருகி போகின? பர்வதங்கள். தேவன் யாருக்கு செய்பவைகளை ஒருவரும் கேட்டதில்லை?
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு செய்பவைகளை எது முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை? உலக தோற்றம் முதற்கொண்டு. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் செய்பவைகளை ஒருவரும் எதனால் உணர்ந்ததில்லை? செவியால். தேவன் யாருக்கு செய்பவைகளை ஒருவரும் கண்டதில்லை? தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. மகிழ்ச்சியாய் எதை செய்கிறவர்களை தேவன் சந்திக்கிறார்? நீதியை செய்கிறவர்களை. தேவனுடைய வழிகளில் யாரை தேவன் சந்திக்கிறார்? அவரை நினைக்கிறவர்களை. தேவனுடைய வழிகளுக்கு விரோதமாய் எப்பொழுதும் இஸ்ரவேலர் என்ன செய்தார்கள்? பாவம். இஸ்ரவேலர் பாவம் செய்தபடியால் தேவன் கொண்டது என்ன? கடும் கோபம். இன்னமும் தப்பியிருக்கிறோம் கூறியவர்கள் யார்? இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர் அனைவரும் எவர்களைப் போல இருந்தார்கள்? தீட்டானவர்கள் போல. சோதனை கேள்வி 1. கர்த்தருடைய சந்நிதியில் எவைகள் உருகி போயின? வனாந்தரம், கன்மலைகள், எல்லா தேசங்கள், பர்வதங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேலரின் நீதிகளெல்லாம் எதை போல இருந்தது? அழுக்கான கந்தை போல. இஸ்ரவேலர் அனைவரும் எவைகளைப் போல உதிர்ந்தார்கள்? இலைகளைப் போல். காற்றைப் போல இஸ்ரவேலரை அடித்து கொண்டு போனது எது? அவர்கள் அக்கிரமங்கள். எதை நோக்கி கூப்பிடுகிறவன் இஸ்ரவேலில் இல்லை?
கர்த்தருடைய நாமத்தை. தேவனை பற்றி கொள்ளும்படி என்ன செய்கிறவன் இஸ்ரவேலில் இல்லை? விழித்துக் கொள்ளுகிறவன். தேவன் இஸ்ரவேலரை விட்டு எதை மறைத்தார்? தம்முடைய முகத்தை. இஸ்ரவேலரை கரைய பண்ணினவர் யார்? தேவன். எவைகளின் நிமித்தம் தேவன் இஸ்ரவேலரை கரைய பண்ணினார்? அவர்கள் அக்கிரமங்களின் நிமித்தம். நீர் எங்களுடைய பிதா யார் யாரிடம் கூறியது? இஸ்ரவேலர் கர்த்தரிடம். நாங்கள் களிமண் கூறியவர்கள் யார்? இஸ்ரவேலர். இஸ்ரவேலரை உருவாக்குகிறவர் யார்? கர்த்தர். இஸ்ரவேலர் அனைவரும் எதின் கிரியையாயிருந்தார்கள்? கர்த்தர் கரத்தின் கிரியை. கர்த்தர் அதிகமாய் என்ன கொள்ளாமலும் இருப்பீராக என்று இஸ்ரவேலர் கூறினார்கள்? கடும் கோபம். என்றைக்கும் எதை நினைத்து கொள்ளாமலும் இருப்பீராக என்று இஸ்ரவேலர் கூறினார்கள்? அக்கிரமத்தை. இதோ பாரும், நாங்கள் அனைவரும் உம்முடைய ஜனங்களே, நாங்கள் யார்? இஸ்ரவேலர். எவைகள் வனாந்தரம் ஆயின? கர்த்தருடைய பரிசுத்த பட்டணங்கள். எது வனாந்தரம் ஆயிற்று? சீயோன். பாழாய் கிடக்கிறது எது?
எருசலேம். இஸ்ரவேலரின் பிதாக்கள் கர்த்தரை துதித்த இடம் எது? பரிசுத்தமும் மகிமையுமான ஆலயம். பரிசுத்தமும் மகிமையுமான ஆலயம் எதற்கு இரையானது? அக்கினிக்கு. சோதனை கேள்வி 2. எங்கள் அக்கிரமங்கள் எதை போல எங்களை அடித்து கொண்டு போகிறது? காற்று, கடல் அலை, புயல், காய்ந்த மலர்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இன்பமான இஸ்ரவேலருடைய எவைகளெல்லாம் பாழாயின? ஸ்தானங்கள் எல்லாம். கர்த்தாவே, இவைகள் இப்படி இருந்தும் அடக்கி கொண்டிருப்பீரோ என்று கேட்டவர் யார்? ஏசாயா. கர்த்தர் எப்படி இருந்து அதிகமாய் எங்களை சிறுமைப்படுத்துகிறார் என்று இஸ்ரவேலர் கூறினர்? மௌனமாயிருந்து. மௌனமாயிருந்து அதிகமாய் எங்களை சிறுமைப்படுத்துவீரோ என்று யாரிடம் கேட்கப்பட்டது? கர்த்தரிடம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 64வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண். நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஆமேன்.